அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கதையில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உழைச்சா மட்டும் போதாது, அதை வச்சு எப்படி வாழ்க்கையில உயர்வடைய வேண்டும் என்று தெரிஞ்சால்தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்பதே இக்கதையோட மைய கருத்து. கதைக்குள்ள போலாமா? அந்தியூரில் ராஜா என்ற நெசவாளி இருந்தார். அவருக்கு லதா என்ற மனைவியும் ஒரு பெண் ஒரு ஆண் என்று அழகான இரண்டு குழந்தைகளும் இருந்தனர். ராஜா மற்றும் அவர் மனைவி லதா இரண்டு பேருமே சேலைகளை நல்ல டிசைனில் விதவிதமாக செய்வதில் வல்லவர்கள். ஆனால் மிகச்சிறந்த சேலைகளை தங்களால் உருவாக்க முடியும், அந்த திறமை தங்களுக்குள் உள்ளது என்பதை பற்றி அறியாதவர்கள். அவர்கள் துணி நெய்யும் போது அவர்களுடைய மகள் ஷியாமலா உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பாள். அவர்கள் தங்கள் திறமையை பற்றி அறியாததற்கு ஒரு காரணம் இருந்தது. அவர்கள் ஒரே ஒருவருக்கே நெய்த சேலைகளை கொடுப்பார்கள். அவர் எப்போது சேலைகளை வாங்கினாலும் இந்த டிசைன் சுமாராக இருக்கு, நல்லா இல்லை, பரவாயில்ல, வேற என்ன பண்றது, நீங்க செஞ்சிட்டீங்க அதனால வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிக குறைந்த விலைக்கே அவர்கள் சேலைகளுக்கு பணம் தருவார். மிகச்சிறந்த துணிகளை உருவாக்கும் திறமை இருந்தாலும் அதனை உரிய தொகைக்கு விற்பனை செய்யும் திறமை இல்லாததால் அவர்கள் குடும்பம் வறுமையில் இருந்தது. வறுமையில் இருந்தாலும் தங்கள் தோட்டத்தில் விளையும் கீரைகள், பழங்கள், காய்கள் வைத்து தங்கள் குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்த்தார்கள். பள்ளிகளுக்கும் இருவரையும் தொடர்ந்து அனுப்பினார்கள். ஷியாமலாவும் அவர் தம்பியும் மிக சிறப்பாக வளர்ந்தார்கள். ஷியாமலாவிற்கும் நன்றாக நெய்ய தெரிந்திருந்தது. ஷியாமலாவின் பள்ளியில் ஆண்டு விழா பேச்சு போட்டி இருந்தது. அதற்காக ஷியாமலா தன் அப்பாவிடம், எனக்கு மிகச்சிறந்த புடவை நெய்து தாருங்கள், அதை அணிந்து நெசவாளர்களின் துன்பங்கள் என்ன என்பதை பற்றி பேசப்போகிறேன் என்றாள். அதற்கு அவர் தந்தை, சரி, உனக்கு மிக அழகான புடவையை நெய்து தருகிறேன், எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, இந்த பேச்சு போட்டியில் நீ வெற்றி பெற என் ஆசீர்வாதங்கள் என்றார். மிக அழகான புடவை அணிந்து நெசவாளர்கள் துன்பங்கள் பற்றி பேசிய ஷியாமலாவிற்கு முதல் பரிசு கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் அவள் அணிந்திருந்த புடவை பற்றியே அனைவரும் பேசினார்கள். அவர்கள் தந்தைதான் நெய்த புடவை என்று தெரிந்தவுடன் அவர்கள் மிகவும் ஆச்சரியம் அடைந்தனர். அனைவரும் ஷியாமலாவின் பேச்சிலிருந்து நெசவாளர்களின் துன்பங்களை நன்கு உணர்ந்தார்கள். அவளது புடவையையும் மிகவும் பாராட்டினார்கள். ஷியாமலாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்பொழுதும் தன் அப்பாவிடம் புடவை வாங்குபவர் நல்லா இல்லை இல்லை என்று சொல்வாரே, இங்கு எல்லோரும் மிகவும் நன்றாக உள்ளது என்று சொல்கிறார்களே என்று நினைத்தாள். பள்ளியின் முதல்வர், உன் தந்தையை நாளைக்கு வரச் சொல், அவர் நெய்யும் புடவைகள் மிக தரமாக இருக்கும் என்று நினைக்கிறேன், நல்ல விலைக்கு எங்களுக்கு தெரிந்தவர்களிடம் நீங்கள் விற்கலாம் என்றார். பள்ளியின் முதல்வர் ஷியாமலாவின் தந்தைக்கு பல மிகச்சிறந்த கடைகளில் நல்ல லாபத்திற்கு புடவை விற்பனை செய்யும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார்.
ராஜாவின் வாரிசுகள் அவரை போல் அல்லாமல் நல்ல விலைக்கு துணிகளை நெய்து நல்ல லாபம் ஈட்டி வசதியாக வாழ்ந்தார்கள். இக்கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், உழைப்பு மட்டும் ஒருவருக்கு உயர்வு தராது. அந்த உழைப்பை எவ்வாறு பயன்படுத்தி முன்னேறலாம் என்ற வழியையும் அறிந்து கொண்டால்தான் நாம் முன்னேற முடியும் என்பதே ஆகும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.